ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்துருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் சீனுவும் வீட்டுக்கு வரவும் அப்போ ஜானகி ரகுராம் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துருந்தாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, மாயா என்ன மாயா இந்த மாதிரிலாம் நடந்திருக்குது, எனக்கு நீ ஒரு ஃபோன் பண்ணியிருக்க வேண்டியதானே அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பெரியம்மா, திடுதுப்புன்னு எல்லாமே இப்படி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்ததான் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது, அடுத்ததான் வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும் பெரியம்மா, அதை வச்சு நம்ம தான் அடுத்ததான் மூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதுக்குள்ள வேலையை சீக்கிரமாகவே நீங்கள் செஞ்சிருங்க அப்படின்னு அவங்க ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பத்மா பார்வதி ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இவ இன்னைக்கே இந்த ஊரை விட்டு போயிடுவான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்போடு அவங்க சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ இங்கே பார்த்தோம்னா ஆளாளுக்கும் அவங்கவுங்க வேலையை செய்ய போயிருந்தாங்க. அப்போ வந்து வாசலில் வந்து ஒரு நாலஞ்சு சாமியார் வந்து அவங்க யாசகம் கேட்டுட்டு வரவும் உடனே ஜானகி வந்து பார்க்குறாங்க. உடனே ஜானகிட்ட வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் பாத யாத்திரையாக நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோமா, உங்களால் முடிஞ்ச யாசகத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க ஜானகி கொஞ்சம் இருங்க நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அப்போ உடனே வந்து பார்வதி வந்து பார்த்தோம்னா பத்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், இவங்க வந்து கோயில் நகையெல்லாம் எடுத்திருக்கிறாங்க, அப்படிப்பட்டவங்க சாமியாருக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் கொடுக்கலாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், எது எடுத்தாலும் அவங்க தான் செய்யணும், இந்த வீட்டில் நானும் தானே மருமக, எனக்குன்னு சொல்லிக்கிட்டு ஏதாவது இந்த வீட்டில் உரிமை இருக்குதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஜானகி பார்த்தோம்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக அரிசி பருப்பு எல்லாம் எடுத்துட்டு வராங்க. அப்போ உடனே கொடுக்கறதுக்காக போகும்போது அப்போ வந்து பத்மா வந்து தடுக்கிறாங்க. அப்போ மணி, சிவா, மாயா எல்லாருமே அங்கே இருக்கவும் உடனே ஜானகியை வந்து நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பத்மா வந்து தடுக்கிறாங்க. ஏன் பத்மா நான் எதுக்காக போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி கேட்கும்போது, ஆமா நீங்க ஏற்கனவே வந்து கோயில் நகையை எடுத்திருக்கிறதா ஒரு பழி வந்து உங்க மேல இருக்குது, அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அந்த சாமியார்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா அது எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து ஜானகி சோகமாயிருந்தாங்க. அப்போ சிவா வந்து பத்மாவை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன கண்ணி பேசிட்டு இருக்கிற, அண்ணியை பார்த்து இந்த மாதிரிலாம் நீ சொல்ற அப்படிங்கும்போது, இங்க பாரு நான் சொன்னாலும் சொல்லாட்டாலும் அதுதானே இப்போ ஊருக்குள்ள ஃபுல்லாக பேரு, என்னதான் இவங்க வெளியே வந்தாலும் சரிதான், ஆனால் அவங்களுக்கு அந்த பேர் இருக்க தானே செய்யுது, அப்படி இருக்கும்போது அவங்க கையால் போடுறதுல எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து பார்வதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி வந்து சொல்றாங்க, ஆமா பத்மா நீ என்ன இருந்தாலும் சரிதான், அந்த பழியை நான் தானே சுமந்துக்கிட்டு இருக்கிறேன், அதனால பார்வதியே வந்து இதை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே மாயா வந்து ரொம்பவே சோகமாயிருந்தாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், அத்தை எதுக்கு தான் வந்து இப்படி அடுத்தவங்களோட மனசை புண்படுத்திட்டு இருக்காங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க மாயா வந்து ஜானகிட்ட சொல்றாங்க, பெரியம்மா நீங்க கவலைப்படாதீங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து கண்ணை தொடச்சிட்டு இருக்கவும் சிவாவுக்கும் மணிக்கும் ரொம்பவே வந்து பத்மா பேசுனதை கேட்டு ரொம்பவே வெறுப்போடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மா வந்து பார்வதிட்டு சொல்றாங்க, பார்வதி உன் கையாலேயே அந்த சாமியார்களுக்கு இதை கொண்டு கொடு அப்படின்னு சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிக்கிட்டு பார்வதி பார்த்தோம்னா அவங்க அதை வாங்கிட்டு சாமியாருக்கு கொடுக்கறதுக்காக போகும்போது அப்போ வந்து பார்த்தோம்னா அது எல்லாமே வந்து கீழே விழுந்துருது. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சாமியார்கள் அப்புறமா வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அந்த சாமியார் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரிக்கு கொடுக்கும்போது அபசகுணமாக அது கீழே விழுந்துருச்சுது, அதனால உங்கள் வீட்டில இருந்து எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சாமி, என்ன இருந்தாலும் சரிதான், அதாவது அவங்க கீழே தட்டினது வேணா அபசகுணமாக இருக்கலாம், ஆனால் எங்கள் பெரியம்மா கையில் தர்றதை நீங்கள் வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே இந்த சாமியாரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பெரியம்மா நீங்கள் அதை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து ஜானகியும் அதை எடுத்துட்டு வராங்க. நீங்களே உங்கள் கையால் கொண்டு அந்த சாமியாருக்கு கொடுங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானகி வந்து அதை கொடுக்குறாங்க. அப்போ எதுவுமே ஆகாமல் எல்லாமே வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. அப்போ சாமியார் வந்து பார்த்தோம்னா ஜானகியை வாழ்த்திக்கிட்டு போகிறாங்க. உனக்கு எந்த தீங்கு நினைச்சாலும் சரிதான், அது அவங்கள தான் போய் சேரும், உனக்கு என்னுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குமா, உனக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகியை அவங்க ஆசீர்வாதம் பண்ணவும் இதை பத்மாவும் பார்வதியும் பார்த்துட்டு ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், இவங்க கடைசியில் இவங்க கையால் கொடுக்க வேண்டியதாக போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் உடனே சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியா என்ன இருந்தாலும் சரிதான், நீ வந்து அண்ணி மேலே இப்படி ரெண்டு பேரும் அபாண்டமாக பழி சுமத்தினீங்களே, இப்போ மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா அண்ணி யாருன்னு, அவங்க வந்து எந்த தப்புமே பண்ணாதவங்க, இப்போ மாதிரி உங்களுக்கு உரைச்சா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கேட்டுட்டு உடனே பார்வதி வந்து சொல்றாங்க, பாத்தியாக்கா எது பார்த்தாலும் சரிதான், நான் என்ன செஞ்சாலும் சரிதான், இவர் குத்தம் சொல்றதுலே இருக்கிறார் அப்படிங்கவும் உடனே பத்மா சொல்கிறாங்க, அவன் என்னைக்கு தான் உனக்கும் எனக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுனான், அவன் எப்பவுமே அவன் அன்னிக்காக தானே அவன் பேசிகிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட அவங்க வந்து முகத்தை வந்து அவங்க வெட்டிக்கிட்டு அவங்க போகிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து ஜானகியும் மாயாவும் கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ வந்து ஜானகி அவங்க கையால் பிரசாதத்தை எதையும் கொடுக்கறதுக்காக இருக்கும்போது அப்போ புவனேஸ்வரி வந்து அங்கே தடுக்கிறாங்க. உன் கையாலெல்லாம் பிரசாதம் கொடுக்கக்கூடாது, நீ தான் கோயில் நகைன்னு எடுத்தவளாச்சு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அவங்க ஜானகி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, அங்கே பாரு இந்த மாதிரிலாம் நீ ஃபஸ்ட்டு பேசுறது நிறுத்து அப்படிங்கும்போது என்ன சொல்றது நிறுத்துன்னு சொல்லிட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரிதான், நீங்கள் எவ்வளோதான் நல்லவங்களா இருந்தாலும் ஆனால் இந்த பழியை வந்து நீங்கள் சுமந்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க, கோயில் நகை எடுத்தவங்களுக்கெல்லாம் வந்து கோயில் என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புவனேஸ்வரி பார்த்தோம்னா அவங்க வந்து ஜானகியை அவங்க தள்ளி விடவும் இப்போ ரகுராம் வந்து பிடிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு ஜானகி நீ தள்ளி விடு அப்படிங்கும்போது சும்மா நீ வந்து அவளுக்காக வந்து சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காதானே, என்ன இருந்தாலும் சரிதான், உங்க மேலே அந்த பழி சும்மா இருக்க தானே செய்யறது, நான் இப்பவுமே பஞ்சாயத்துல போய் உங்க மேலே புகார் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புகார் கொடுத்துறவும் அடுத்து பார்த்தோம்னா ஜானகியை விசாரிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ ஜானகி ரகுராம் சிவான் எல்லாருமே வரவும் அப்போ வந்து ரகுராம் வந்து சொல்றாங்க, என்ன இருந்தாலும் சரி, அதாவது என் மனைவிக்காக நானே வந்து தீர்ப்பு சொல்றது சரியா இருக்காது, அதனால சிவா இதை நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே சிவா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நான் நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா சிவா, இந்த பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் நீ தான் தீர்ப்பு சொல்லணும் அப்படின்ட்டு அவங்க சிவாவை சொல்லவும் சிவாவுக்கும் வேற வழி இல்லாம அவங்களும் சரி அப்படின்ட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவா வந்து எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு இருக்கவும் அப்போ எல்லா ஆதாரமும் வந்து ஜானகிக்கு எதிராகவே இருக்குது. இதனால வந்து அவங்க புவனேஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ ஜானகி தான் வந்து இந்த தப்பை பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பஞ்சாயத்தில் நம்ம எல்லா ஆதாரத்தையும் நம்ம வந்து சொல்லியாச்சுது, இதனால ஜானகிக்கு தான் சரியான ஒரு தீர்ப்பை அவன் வழங்குவான், என்ன தீர்ப்பு வழங்க போறான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படிங்கவும் பசுபதியும் மகாலிங்கமும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பாரு புவனேஸ்வரி, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அதாவது தன்னுடைய அன்னிக்கு அவனே வந்து தீர்ப்பு சொல்ல போகிறான், என்ன தீர்ப்பு சொல்ல போகிறான்னு பார்க்கலாம். இதனால அதாவது ஒரே கல்லில் ரெண்டு மாங்கன்னு சொல்லுவாங்களா, அதுதான். என்ன இருந்தாலும் சரிதான், சிவா வந்து இப்போ ஜானகிக்கு எதிராக தான் ஒரு தீர்ப்பு சொல்லணும். இதனால அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு பகை எழும். அதே மாதிரிக்கு ஜானகியும் வந்து அதாவது இந்த குடும்பத்திலேருந்து பிரித்து அவளை வந்து தனி ஆளாக ஆக்கணும். இது எல்லாத்துக்கும் அந்த பஞ்சாயத்தை நம்ம சாதகமாக நம்ம பயன்படுத்தியாச்சுது. இப்போ சிவா சொல்ல போகிற தீர்ப்பில் தான் இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ சிவா வந்து தீர்ப்பு சொல்கிறதுக்காக வரவும் அடுத்து என்ன தீர்ப்பு சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஜானகிக்கு எதிராக தான் எல்லா ஆதாரமும் இருக்கிறனால ஜானகிக்கு எதிராக தான் தீர்ப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஆவலோட காத்துட்டு இருக்கவும், ஆனால் கடைசியில் பார்த்தோம்னா சிவா வந்து சொல்கிறாங்க, இந்த தப்புக்கு முழு காரணமும் புவனேஸ்வரி தான் அப்படிங்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ புவனேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சிவா நீ உளறிட்டு இருக்கிற, நான் தப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமாம் இது வரைக்கும் வந்து அதாவது அன்னைக்கு எதிராக தானே எல்லா ஆதாரத்தையும் நீங்கள் கொடுத்தீங்க, இப்போ உங்களுக்கு சாதகமான எல்லா ஆதாரத்தையும் நான் தரட்டுமா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிற அப்படிங்கவும் மாயா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது உடனே மாயா பார்த்தோம்னா அவங்க காரில் உட்காந்துருக்கிறவங்கள அவங்க அழைச்சிட்டு வராங்க. அவங்க யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அதாவது அவங்க பணத்தை கொண்டு எடுத்துகிட்டு போனாங்களா, ஜானகிட்ட இருந்து பணத்தை எடுத்துகிட்டு போனாங்களா புவனேஸ்வரியோட ஆள், அந்த ஆளை தான் வந்து சீனுவும் மாயாவும் அழைச்சிட்டு வராங்க. அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத புவனேஸ்வரி டீம் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா உண்மையை சொல்லுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயாவும் சீனுவும் சொல்லவும் உடனே வந்து அவர் எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. அதாவது இது எல்லாத்துக்கும் காரணம் புவனேஸ்வரி அம்மா தான், அவங்க சொல்லி தான் இந்த மாதிரிக்கு நாங்கள் வந்து ஜானகி அம்மா கிட்ட இருந்து நாங்கள் பத்து லட்ச ரூபா நகையை எடுத்தோம், இது எல்லாமே வந்து இவங்களை சிக்க வைக்கிறதுக்காக தான். அது மாதிரிக்கு கோயில் நகையை எடுத்தது கூட அவங்க கிடையாது, நாங்கள் தான் ரெண்டு பேரும் தான் எடுத்தோம். இவங்களை வந்து கோயிலில் வரவழைச்சி இவங்க மேலே பழி சுமத்துறதுக்காக தான் இது எல்லாமே வந்து நான் ஃபோன் பண்ணி அவங்கள அவங்க வரவழைச்சேன், இது எல்லாம் திட்டம் போட்டது எல்லாமே வந்து புவனேஸ்வரி தான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத புவனேஸ்வரி, மகாலிங்க, பசுபதி இவங்க மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே மகாலிங்க சொல்றாங்க, நினைச்சேன் நினைச்சேன் என்னடா இது வந்து நம்மளுக்கு சாதகமா அமைஞ்சிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். கடைசியில் வழக்கம் போல் அந்த மாயா எல்லா ஆதாரத்தையும் கொண்டு காட்டி அவள் வந்து புவனேஸ்வரிக்கு எதிராக வந்து எல்லா காயும் நகர்த்திட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைக்கவும் உடனே வந்து பசுபதி வந்து புவனேஸ்வரிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன புவனா இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லவும் அப்போ சிவா வந்து இப்போ நான் தீர்ப்பு சொல்ல போறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்க.